இந்த உலகத்திலே பெற்றோர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சந்தோஷம் அவங்க பசங்களை நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல பொசிஷன்ல பார்க்கறது தான். இதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அவங்க வாழ்க்கையில எதுவும் இருக்காது. அதே போலதான் ஒரு மிகப்பெரிய செல்வந்தருக்கு அவர்கிட்ட எல்லாமே காசு பணம் எல்லாமே இருந்தாலும் தன்னோட பையன் ஒரு பொறுப்பற்று இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு ரொம்பவே கவலையா இருக்குது. என்ன பண்றாங்கன்றத ஒரு சின்ன கதையின் மூலமா நம்ம இப்ப பார்ப்போம். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் தன்னோட பையன் தொழில் கத்துக்கணுன்றதுக்காண்டி தன்னோட நண்பனின் நிறுவனத்துல ஒரு வேலையை வாங்கி தராரு. அதற்காக 6 மாத காலத்திற்கு அங்க அனுப்பியும் வைக்கிறாரு. ஆனா அவரோட மகனும் சுத்தமா பொறுப்பே இல்லாம அவர் எந்த வேலையும் செய்யாம இருக்கிறாரு. அந்த உரிமையாளர் நண்பனோட மகன்ற ஒரே காரணத்தினால எதையும் கண்டுக்காம அவரும் எதுவும் சொல்லாம இருக்கிறாரு. இப்படியே வேலை பார்க்காம 6 மாசம் கடந்துருச்சு. ஆனாலும் அந்த உரிமையாளர் ஒரு தங்க நாணயத்தை கூலியா கொடுத்து அனுப்புறாரு. அந்த தங்க நாணயத்தை தன்னோட அப்பாவிடம் கொண்டு போய் கொடுக்கறாரு அந்த மகன். அந்த வாங்கிய தங்க நாணயத்தை அவரு சற்று பார்த்துட்டு தூர தூக்கி எறிஞ்சிடுறாரு. அதனை பார்த்த அவரோட மகன் எதுவுமே கண்டுக்காம தன்னோட அறைக்கு படுக்க போயிட்டாரு. ஒரு சில நாட்களுக்கு பிறகு தன்னோட மகனை தெரிந்த நண்பரிடம் ஒரு வேலைக்கு அனுப்புறாரு 3 மாத காலத்திற்கு. அங்கேயும் எந்த வேலையும் செய்யாம அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு. இப்படியே 3 மாதங்கள் கடந்து போயிடுச்சு. தன்னோட நண்பனோட மகன்ற ஒரே காரணத்தினால அவரும் எந்த கேள்வியும் கேட்காம இருக்கிறாரு. 3 மாசம் கழிச்சு அவரு போகிறப்ப கூலியா 2 தங்க நாணயங்கள் அவருக்கு கொடுக்கறாரு. அந்த தங்க நாணயங்களை எடுத்துட்டு தன்னோட அப்பாட்ட போய் அவரு கொடுக்கறாரு. அவர் கொடுத்ததுக்கு எதுவுமே கண்டு கொள்ளாம அந்த 2 தங்க நாணயங்களையும் திரும்ப தூக்கி எறிஞ்சிடுறாரு. அதை பார்த்துட்டு அவருடைய மகன் எதுவுமே கண்டுக்காம அவர் பாட்டுக்கு மாடிக்கு போயிடுறாரு. ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த செல்வந்தர் தந்தை தன்னோட மகனை முகம் தெரியாத ஒரு நபரிடம் வேலைக்கு சேர்த்து விடுறாரு. அங்கேயும் 3 மாத காலத்திற்கு அந்த பணியில சேர்றாரு. 3 மாத காலத்திற்கு பிறகு அவரோட பையன் வீட்டுக்கு போறாரு. தனக்கு ஊதியமா கொடுத்த அரை தங்க நாணயத்தை தன்னோட அப்பாவிடம் காட்டுறாரு. அதை அவர் திரும்ப பார்த்துட்டு எப்பயும் போல அந்த தங்க நாணயத்தை தூக்கி வீசி எறிஞ்சிடுறாரு. உடனே இதை பார்த்துட்டு அவருடைய மகனுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. இந்த தடவை இது என்னன்னு தெரியுமா? இது என்னோட வேர்வை, என்னோட உழைப்பு. 3 மாதம் நான் தூங்காம உழைச்சிருக்கேன், அதற்கான கூலி இது. இத நீ இவ்வளவு மோசமா தூக்கி எறிஞ்சிட்டீங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஈஸியா படுத்து கிடந்துட்டு உனக்கு உழைப்போட அருமையை பத்தி என்ன தெரியும் அப்படின்ட்டு தன்னோட தந்தையிட்ட ரொம்பவே உச்சக்கட்ட கோபத்துல பேசினாரு அந்த இளைஞன். இதை பார்த்துட்டு அவரோட தந்தையை சொல்றாரு, இதைத்தான் நான் உன்னிடம் எதிர்பார்த்தேன்ட்டு சொல்றாரு.
முன்பு நீ உழைக்காம கொண்டு வந்த தங்க நாணயத்தை நான் தூக்கி எறிஞ்சப்ப உனக்கு கோபம் வரல. ஏன்னா நீ அப்ப உழைக்கல, உழைப்போட அருமையும் உனக்கு தெரியல. நீ இப்ப கடைசியா கொண்டு வந்த அரை தங்க நாணயத்தை நான் தூக்கி எறிஞ்சோடனே உனக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா இது உன்னோட உழைச்ச காசு, இது எல்லாமே உன்னோட உழைப்புனால தான் உனக்கு இவ்வளோ கோபம் வந்தது. இந்த மாற்றத்தை தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். உழைப்போட அருமையே தெரியாம நீ வளர்ந்துருவியோன்ட்டு நான் ரொம்பவே கவலைப்பட்டேன். ஆனா உழைப்போட அருமை உனக்கு இப்ப நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உழைப்பின்றி ஊதியம் இல்லை. நீ என்னதான் உழைச்சாலும் அது கஷ்டப்பட்டு நீ உழைச்சா மட்டும்தான் அந்த காசு உன்கிட்ட சேரும், இல்லாட்டி அது உன்னை விட்டு போயிரும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கருத்தை தன்னோட மகன்கிட்ட அவரு சொல்றாரு. இதே மாதிரிதான் இப்ப நம்ம வாழக்கூடிய காலகட்டத்துல வெறும் ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணாம ஸ்மார்ட் ஒர்க்கும் கொஞ்சம் பண்ணா மட்டும் போதும், நம்ம மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவோம். இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சில ஜாம்பவான்கள் Elon Musk, Mukesh Ambani, Warren Buffett, Jeff Bezos இவங்க எல்லாம் ரொம்பவே கடினமா உழைச்சனால தான் அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய சக்சஸை அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் உங்க கனவை நோக்கி முதல் அடி மட்டும் எடுத்து வைங்க. உங்க வாழ்க்கைக்கான தெளிவான பாதை உங்க கண் முன்னே வந்து சேரும். கண்டிப்பா ஒரு நாள் உங்க லட்சியத்தை அடைஞ்சே தீருவீங்க.